வணக்கம். வாய்ஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. திருப்பத்தூரில் உறவினர் திருமணத்திற்கு வந்த பெண் தொலைத்த ஏழு பவுன் தங்க சங்கிலியை மீட்டு தந்த போலீசாருக்கு குவியும் பாராட்டு. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் திருப்பூர் பனியன் கம்பெனியில் செக்கிங் சென்டரில் பணி செய்து வரும் திருப்பதி என்பவரின் மனைவி முத்துலட்சுமி திருப்பத்தூரில் உள்ள தனது உறவினர் திருமணத்திற்கு செல்வதற்காக தனது உறவினரின் ஏழு பவுன் செயினை வாங்கி வந்துள்ளார்.
அவர் கொண்டு வீணா ரொம்ப நீங்க கேட்டது கொடுத்துட்டாரு. அது காணா போனதுக்கு அப்புறம் நீங்க உண்மையாவே காணா போச்சு. அது எப்படி மெய்ப்பிக்கிறது? அவரோட சந்தேகத்துக்கு நம்ம கேள்வி கேட்கணும் தேவையாது.
இந்நிலையில் இவரது சகோதரர் பாண்டிமுத்து என்பவருடன் வீட்டுக்கு செல்லும் வழியில் கையில் வைத்திருந்த ஏழு பவுன் நகை திருப்பத்தூர் அண்ணா சிலை பகுதியில் வரும்பொழுது தொலைந்துள்ளது.
நார்மலா வெளியே மாமா அத்தை அக்கான்னு போயிட்டு போயிடலாம். ஏழு மூணு நகை வந்து நம்ம வந்து ஏழு மூணு நகைங்கிறது ரொம்ப அந்நிய
இது குறித்து உடனடியாக திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்தில் முத்துலட்சுமி புகார் செய்த செய்திருந்த நிலையில் புகாரை பெற்ற காவல் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரவி ஆகியோர் விரைந்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். மேலும் காவல் ஆய்வாளர் செல்வபிரபு, நிலைய காவலர் ராஜதுரை ஆகியோர் கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து நகையை எடுத்தவர் குறித்து விசாரணை செய்தனர்.
கையில வச்சிருக்கீங்களா கழுத்துல போட்டு எதுல வச்சிருக்கீங்க? எங்க பிடிச்சாலும் பிடிச்சி
ஆய்வின் அடிப்படையில் நகையை எடுத்தவர் குறித்து தகவல் அறிந்து நேரில் சென்று கேட்டபொழுது கீழே கிடந்த நகையை எடுத்து பத்திரமாகத்தான் வைத்திருந்ததாகவும் யாரும் கேட்டு வந்தால் தகவல் தெரிவிக்க அருகில் உள்ள கடைக்காரர்களுக்கு சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன், நகையை என்னிடம்தான் உள்ளது என திருப்பத்தூர் நகர் போலீசாரிடம் தென்மாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பொதுப்பணித்துறையில் பணிபுரியும் முருகன் என்பவர் கூறி நகையை போலீசாரிடம் ஒப்படைத்தார். திருப்பத்தூர் உட்கோட்டை காவல்துறை கண்காணிப்பாளர் ஆத்மநாபன் ஏழு பவுன் தங்கச் சங்கிலியை முத்துலட்சுமியை வரவழைத்து அவர் வசம் வழங்கினார். மேலும் தங்கச் சங்கிலியை கண்டறிய உதவிய காவல் சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், ரவி மற்றும் நகையை கண்டுபிடிக்க உதவிய நிலைய காவலர்கள் ஆகியோருக்கு முத்துலட்சுமியின் உறவினர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்.
உங்களோட விலை என்ன தெரியுமா இன்னைக்கு?
இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை வாய்ஸ் எக்ஸ்பிரஸுடன் இணைந்திருங்கள்.
நல்லா இறுக்கமா இருக்கும்.
வணக்கம்.
பூரா வெளியில ஒண்ணு வாங்குறது அது நமக்கு வந்து அதுல ஒரு இன்வால்மெண்ட் இருக்காது. உங்கள்ட்ட உள்ள ஐநூறு ரூபாய்க்கு ஒரு மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திடீர்னு கையில வாங்குறது என்ன இருக்கா மதிப்பு தெரியாது. தொலைஞ்சதுக்கப்புறம் உங்களோட கற்பனையே பயங்கரமா இருக்கும். கேட்க இப்ப கழுத்துல போடுங்க, இல்லைன்னா யார் உங்களுக்கார கழுத்துல போடுங்க.
போட்டுக்கோங்க
இதுக்கு போகும்போது அது இருக்கு.
அங்கே முதல்ல வருத்தத்தை.
அதுவும் பொருள்காரன்னா அவங்க ஏழு சவரன் சொல்றதோ பத்து பதினஞ்சு சொன்னாலும் அப்புறம் அப்புறம் வாங்கி
தேவையில்லை. அது ஐம்பது ரூபான்னு சொன்னாலும் சொன்னது தானே.
அதே சொல்றேன்.
நம்ம நட்புல வாங்குறதுல.